ஆசிரியர் அவர்களுடைய இரங்கல் அறிக்கையிலே கண்ணீர் சிந்துகிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த குறளைத்தான் அவர் கையாண்டிருப்பார். அந்த இரங்கல் அறிக்கையிலே புறந்தார்கள் நீர் நீர்மழ்கச் சாகிப்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கதுடைத்து என்று சொல்லிவிட்டு, நீ நீ இறந்ததற்காக நான் அழுகிறேன், தொண்டர்கள் எல்லாம் அழுகிறார்கள் என்று அந்த சாவை பெருமைப்படுத்தியவர் ஐயா தமிழர் தலைவர் அவர்கள். இதை இந்த குறளை கேட்டவுடன் எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது. நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன், விட்டுவிட்டேன். இரண்டாவது, நான் எழுப்பிய ஐயத்திற்கான வினா ஐயா புலவர் ஐயா சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது எஸ்கிமோவை போல நாம் மாமிசம் மட்டுமே அன்றைக்கு சாப்பிட்டவர்கள் இல்லை. குறள் படைத்த பொழுது சுழன்றும் ஏற்பினது உலகம் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். வேளாண்மை சமூகத்திற்கு வந்துவிட்டோம். அந்த கட்டத்திலே மீண்டும் நீ புலால் உண்ணாதே, மற்ற உயிர்களை கொல்லாதே என்று சொல்ல வந்தவர் தான் வள்ளுவர். இதிலே கூட ஐயா ஒரு அந்த குறளுக்கு ஒரு உதா உதாரணம் சொல்றதுக்கு ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. எதுக்கு? பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு அப்படின்றதுக்கு நமக்கு நம்ம கருத்துல வந்து அந்த இதை சொல்ல முடியாது. பாவாணர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? கம்பராமாயணத்திலிருந்து மேற்கொள் காட்டுறார். எல்லாத்தையும் இழந்துட்டான் ராவணன். அப்ப ராமன் சொல்றான், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னானே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓமை காட்டுறார். நம்ம ஒரு கொள்கையில இருக்கும்போது நமக்கு அதுல நம்பிக்கை இல்லாத போது பார்ப்பன மேலாண்மையை எதிர்க்கும் போது அதை உதாரணமாக எடுக்க முடியாது. தந்தை பெரியாரின் கருத்துக்களிலே எங்காவது மூட நம்பிக்கை ஓம ஓமையாக சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க மாட்டார். ஏனென்றால் அது அடிப்படை கொள்கை. அந்த அளவிலே வள்ளுவருக்கு கொல்லாமை என்பதும் புலால் உண்ணாமை என்பதும் எல்லா உயிர்களும் மதித்து போற்றத்தக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய வள்ளுவர். எப்படி இல்லை? இதுதான் சிந்தனை ஒழிய வள்ளுவரை குறை குறை கூற வேண்டும் என்றோ எங்கள் நோக்கம் அல்ல. அந்த வகையிலே மிக அருமையாக ஐயா அவர்கள் இந்த உரை அமைந்திருந்தது. புலவர் ஐயா இப்பொழுதே சொல்லலாலும் சொல்லலாம், இல்லை பின்னாடி நீங்க யோசிச்சு வந்து சொல்றதுனாலும் சொல்லலாம். அடுத்த வாரம் தம்பி சரி அனு சொல்லிடலாமா? அடுத்த வாரம் ஊடகவியலாளர் சுமன் கவி அவர்கள் கலந்து கொள்கின்றார். ஆரிய திராவிட போராட்டம் அன்றும் இன்றும் என்னும் தலைப்பிலே சுமன் கவி அவர்கள் இங்கே உரையாற்ற உள்ளார்கள். இது ஒரு அறிவிப்பு. வியாழன் அன்று பெரியார் நூலக வாசகர் வட்டத்திலே நேருவின் உலக சரித்திரம் பொழிவு எட்டினை திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். தோழர்கள் அனைவரும் வர வேண்டும். ஒரு வேண்டுகோள், பகுத்துறாளர் கழகத்துடன் ஃபிரா அமைப்பு, Federation of Indian Rationalist Association இணைந்து நடத்துகின்ற மாநாடு திருச்சியிலே டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய இரண்டு தேதிகளிலே நடைபெறுகின்றது. புதுமை இலக்கிய தென்றலின் தோழர்கள் அனைவரும் அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து, அதற்கு பங்கேற்பாளராக வருவதற்கு எழுநூறு ரூபாய்கள் செலுத்தி தன் பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லி, இந்த மாநாட்டிற்கு திட்டமிட்டு ஒரு நாற்பதிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் செலவாகும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தங்களால் இயன்ற நன்கொடையையும் தாங்கள் அள்ளி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா நெறியாளர் அவர்களுக்கு வழிவிட்டு அமர்கின்றேன்.